நேரம் இல்லை. அதனால் நான் தூங்க மாட்டேன். யார் அந்த ஒருத்தர் லைக் போடாமல் பார்க்குறாள்? லைக் போடுங்க. லைக் போட்டு பார்க்கணும் கூட தெரியாதா? Okay, hi, good morning. என்னது அது வாட்ஸ்அப்பு? கல்கத்தாப்பா. நான் டெய்லி ஒரு ஊர் சொல்லுவேன். ஏன்னா நீங்கள் ஏரியா பேர், தெரு பேர், வீட்டு நம்பரு, டோர் நம்பரு எல்லாம் கேட்பீங்க. நான் ஏன் சொல்லணும்? யுவின் வாப்பா, காலை வணக்கம் தம்பி, எப்படி இருக்க? எந்திரிச்சிட்டா நல்லாலாம் தூங்கலை. ஆக்சுவலி நைட்டு தூங்க பன்னெண்டு மணி ஆச்சு. காலையிலையும் ரொம்ப சீக்கிரமாகவே எந்திரிச்சிட்டேன், அஞ்சே முக்கால். ஸோ அதான் அஞ்சே முக்காலுக்கே எந்திரிச்சிட்டேன் காலையில். ஸோ எத்தனை மணி நேரம் தூங்கியிருக்கேன் பாருங்க. கரெக்டாக அஞ்சு மணி நேரம் தான் தூங்கியிருக்கேன். அச்சச்சோ, சம்டைம் அந்த மாதிரி தான் ஆகிடும். இங்கே கூட ஒரு ரெண்டு தூறல் போட்டால் கரண்ட்டா பாதி டென்ஷனாக இருக்கா? இல்லை இல்லை, எனக்கு எந்த டென்ஷனும் இல்லை.
ம் பார்க்கலாம். தூங்கணும். முடியுமான்னு ட்ரை பண்ணுவோம். டைம் இருந்தால் ரெஸ்ட் எடுப்போம். ஹாய் அறிவு, குட் மார்னிங்ப்பா. சாப்பிட்டீங்களா? ஏண்டா வாயக்கிளற ராஜா, விளக்கெண்ண வெளில போடா. உங்கள் அக்காவை போய் கூப்பிட்டு போ. Good morning Prasanna. காலைல டிஃபன் தோசை. பழனிக்குமார் ஹாய். ரெண்டு பேருமே செய்வோம். சில நாள் அவங்க செய்வாங்க, சில நாள் நான் செய்வேன். மூணு நாள் அவங்க வாரத்தில், நாலு நாள் நான், இல்லாட்டி நான் மூணு நாள் அவங்க நாலு நாள், அந்த மாதிரி பிரித்து செஞ்சுக்குவோம். அவங்க சாம்பார் நல்லா வைப்பாங்க, அதனால் அவங்க சாம்பார் வைக்க சொல்லுவேன். அதிக நாள் வீட்டில் சாம்பார்லேயே ஓடுது. ம்.